Hello guys, welcome welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸை பல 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 பலான்னு மாத்துறதுக்கான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் கைஸ். ஈஸியாக மூணே மூணு இன்கிரீடியன்ட் வச்சு இந்த ஃபேஸ் பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அண்ட் கைஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி பியூட்டி ரிலேட்டட் கான்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணும்போது உடனே வந்து நோட்டிஃபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் போடணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். அண்ட் அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ கைஸ், நம்ம இந்த இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போற இந்த ஃபேஸ் பேக்கை பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி யூஸ் பண்ணிட்டு வாங்க, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் மெயின் திங் என்ன அப்படின்னா, நம்ம காலையிலலாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா காலையில நம்ம வெளியில போவோம், வெயில போவோம், பொல்யூஷன் போவோம். அதே மாதிரி ஸ்கின் எப்பவுமே வேலை செஞ்சுட்டே இருக்கும் காலையில டைம்லலாம். ஸோ அதாவது அந்த டே டைம்லலாம் வேலை செஞ்சுட்டே இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு என்னது வெளியே போறது, வெயில போறது அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்ல யூஸ் பண்ணாம நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, சரியா? நைட்டு சாப்பிடுவோம்ல, ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு முன்னா முன்னாடி டைம்னு வச்சுக்கலாம். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஃபேஸில் அது வந்து ஒர்க் ஆகட்டும். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்ததுன்னா வாஷ் பண்ணிடலாம். மற்றபடி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா திக்காக அப்ளை பண்ணுங்க, அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிட்டு நார்மலாக நீங்கள் சீரம் ஏதாவது அப்ளை பண்ணுறீங்கன்னா சீரம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மல் மாய்ஸ்சரைசர் மட்டும் தான் அப்படின்னா மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அட்லீஸ்ட் ஒரு மாய்ஸ்சரைசராவது டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த இதோட எஃபெக்ட் வந்து ஸ்கின்ல ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அந்த நைட் ஃபுல்லாக அது நல்லா ஒர்க் ஆகி ஸ்கின்ல வந்து அந்த ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும்.
ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா அரிசி மாவு. இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா தேன் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நம்ம ஒரு ஃபேஸ் பேக் அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் கொண்டு வரதுக்கு பால் வந்து எடுத்துக்கலாம். இது நார்மலாக காய்ச்சின பாலை வந்து எடுத்தாலும் ஓகே தான், பச்சை பால் எடுத்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு திக்கான க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல எந்த விதமான என்ன சொல்கிறது ப்ராடக்ட்ஸும் இல்லாமல் இருக்கணும். இதை நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கலாம். இது நம்ம கண்ணு கிட்ட வரைக்கும் அப்ளை பண்ணலாம் கைஸ், பிரச்சனையே கிடையாது. இது நல்லா திக்காக அப்ளை பண்ணி நல்லா வாஷ் பண்ணிடலாம்.
ஸோ கைஸ், இந்த ரைஸ் ஃபேஸ் பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் எஸ் கைஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.